அகலிகையாக. ஐயாயி பயந்த மாதிரியே ஆகிவிட்டது. கடைக்காரர் முகமுறித்து பேசிவிட்டார். கடங்கிற பேச்சை விட்டுட்டு வேற பேச்சு பேசு. தாட்சணியமற்ற இறுக்கம் முகத்தில் அரைந்த மாதிரி இருந்தது அவளுக்கு. கையில் துட்டுமில்லாமல் துட்டுக்கு வழியும் தட்டுப்படாமல் சோறாக்க நேரமாச்சே என்ற பதைப்பில் கடனாச்சும் கேட்டு பார்ப்போம் என்று பெருமூச்சோடு புறப்படும் போதே இந்த பயம் காலை கட்டியது. கடைக்காரரு சிடுசிடுப்பாரே, கடன் இல்லைன்னு கட்டன் ரைட்டா சொல்லிடுவாரே. மூணாப்பு படிக்கிற முத்து விளையாட போயிருக்கிறவன் வந்து நிற்பான். சோத்தவை என்று ஒத்த காலில் நிற்பான். தங்கு புங்கென்று குதிப்பான். என்ன செய்ய? பொழுது இறங்குகிறது. வெயிலின் முகம் மஞ்சளாகிறது. இவளுக்குள் வந்து கவிகிற இருட்டு. சோத்துக்கு என்ன செய்ய என்று வழிமறிக்கிற நினைப்பு. இவளை ஒரு பொருளாகவே நினைக்காமல் அலட்சியமாக வேறு பெண்களுக்கு சரக்கு தருகிற கடைக்காரர், சரக்கு வாங்கிற வேறு பெண்களின் கடைக்கண் பார்வைகள், ரகசிய ஏளனம், மாய ஊசிகள் இவளுக்குள் நறுக்க நறுக்கென்று குத்துகிறது. முள்ளின் மேல் நிற்பவளைப் போல மன தகிப்பும் மூச்சு திணறலும். மேற்கிலிருந்து புழுதி பறக்க ஓடி வருகிற முத்து. பாதம் முழுக்க வியர்வையும் புழுதியும், வெள்ளை சட்டையில் மண் திட்டுக்கள். எம்மா எம்மா என்று ஆவல் நதியாக ஓடி வந்து காலை கட்டுகிற இரத்த பிறப்பு. கடைமுனால் நட்டுக்கு நிறுத்தப்பட்டிருந்த கரும்பு கட்டு தோகையின் சொரசொரப்பு. அவற்றில் நல்ல கரும்பு எது என்று தேர்வு செய்து கொண்டிருக்கிற ஒரு பெண். கரும்பு நல்லா இருக்குமா? கரும்பு கசக்கவா செய்யும்? உப்பு கரிச்சா என்ன செய்ய? கரும்பா? அதப்படி? உப்பு தண்ணி காட்டுல விளைஞ்சிருந்தா? அதெல்லாம் இல்ல, கம்மா பாசனத்துல விளைஞ்சது, தேனா தித்திக்கும், விலைதான் தேலா இருக்கு. கொஞ்சலும் கேலியுமான பேச்சுக்கள் இவளுக்குள் பற்றி கொண்டு வந்தது. அப்போது காலை கட்டிய முத்து, எம்மா எம்மா எனக்கு கரும்புமா வாங்கித்தாமா, உரிச்சு உரிச்சு தின்னா எச்சியெல்லாம் இனிச்சு கிடக்குமா, எம்மா கரும்புமா. கெஞ்சலும் கொஞ்சலுமாக காலை முட்டுகிற முத்து மகனை பார்த்தாள் குனிந்து. சூழலின் தகிப்பு, தாட்சிணியமற்ற அவமானம், ஏளனமாய் பாய்கிற மாய ஊசிகள். தாய் தவிட்டுக்கு வழி இல்லாம தவிச்சாலாம், இஞ்சி பச்சடி கேட்டு இடும்பு பண்ணுனானாம் புள்ள. ஏண்டா கரும்பாடா கேக்கு உனக்கு? சூழலின் தகிப்பு முழுவதும் வலது கையில் இறங்க அவன் முதுகில் பலார் பலார் என்று விழுந்த அடிகள் வாழ்வின் அறைகள். நெருப்பாக வந்து அப்பிய அறைகளில் வெளவெளத்த மகன் வீறிட்டு துடித்து கதறிய ரத்தம். எம்மா எம்மா ஐயோ யாத்தா எம்மா. அவனது கதறல். விலகி நின்று துடிக்கிற மகன், அழுகையும் பிடிவாதமாக வழிமறிக்கிற வாழ்க்கையாக அவன்.
பச்சை புள்ளைய போட்டு அடித்த அடியில் சுற்றி இருந்தவர்களெல்லாம் திகைத்து குற்ற உணர்வில் நெளிந்தனர். அப்போது கடைக்கு வந்திருந்த மெத்த வீட்டுக்காரர் பிள்ளை, ஏய் ஐயாயி, எதுக்கு உன் புள்ளைய இப்படி போட்டு கொள்ளுத? ம், என் தலை எழுத்து. அவளது கோபச்சீரல். இந்தா ஒரு கரும்ப வாங்கி கொடு, பாவம் பச்சை பிள்ளை, அதுக்கென்ன தெரியும் உன் சங்கடமெல்லாம். துட்டு நான் தாரேன் கடைக்கார ஐயா, இவனுக்கு என் கணக்குல முழு கரும்பு ஒண்ணு கொடுத்துரும், ஐயாயிக்கு தனியா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சரக்கு கொடுத்துரும், நான் தந்துருதேன். அவளுக்குள் வந்த உயிர், மூச்சு திணறலின் இறுக்கம், தளர்ந்த ஆசுவாசம், சோத்துக்கு வழித்தட்டுப்பட்டுவிட்ட வெளிச்சம். அப்பவும் கண்ணிலே கேள்வியுடன் அவனை பார்த்த ஐயாயி, தானம் இல்லைமா தருமம் இல்லைமா, நாளை மறுநாளுக்கு கீக்காட்டு புஞ்சல களவெட்டு கிடக்கு, வந்துரு, கூலியில கழிச்சுக்கிடுதேன். ஓங்குதாங்கான இளவட்டம், பசையுள்ள சம்சாரி வீட்டு பிள்ளை, மனச போல உயர்ந்த உடம்பு, வலது கை செய்தது இடது கைக்கு தெரியாத கண்ணியத்துடன் போய்க் கொண்டிருந்த மெத்தை வீட்டு பிள்ளை, கதர் சட்டை, மடித்து கட்டிய கதர் வேட்டி, மனசை போல வெள்ளை, பெரிய வீட்டு பிள்ளைக்குரிய தன்மை, திரும்பி பார்க்காமல் போகிற பெரிய மனித தோரணை, நன்றி பார்வையை வாங்கிக் கொள்ளாமல் போகிற உயர் பண்பு. தெருவில் போய்க் கொண்டிருக்கும் அவன் உருவத்தையே நெகிழ்ந்த மனசோடு பார்த்த ஐயாயி கண்களில் ஈரத்திரைகள். வீடெல்லாம் கரும்பு சக்கைகளாக்கி போட்டிருந்த முத்து, உரித்து போட்ட மென்று துப்பிய சக்கை இணுக்குகள், அடைந்து விட்ட பொழுதின் சுவடுகளை மறைத்து கொண்டு கவிகிற இருட்டு, அடுப்பில் எரிகிற தீ, பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிற ஐயாயியின் வலதுகால் முழுவதும் தீயின் இரத்த ஒளி, காந்துகிற வெக்கை, சோறு கொதிக்கிறது. அவள் பார்வையின் தீவிரம் எரியும் நெருப்பின் அளவிலேயே பதிந்து கிடக்க மனசு எங்கோ அலைந்து கொண்டிருந்தது. வாழ்க்கைப்படுவதற்கு முன்பே ரெண்டு தடவை நடந்த கருக்கலைப்புகள். கல்யாணத்திற்கு பிறகும் அவள் அவளாகவே அரசல் புரசலாக அறிந்த புருஷன் அடித்தான். வைதான் சண்டையும் சத்தமுமாய் நாலைந்து வருஷங்கள் சத்தமில்லாமல் நகர்ந்துவிட இவளை விட்டுவிட்டு எவளையோ ஒருத்தியை கூட்டிக் கொண்டு ஓடிப்போன அந்த பாவி. கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரு பிள்ளை, மணியான முத்து. அவள் வாழ்வின் மையமானான், ஆணிவேரானான். அச்சலைந்து வந்து விழுந்த ஒரு நாற்பது வயதுக்காரனை ஆண் துணையாக்கியிருந்தாள். அவனும் தளர்ந்து நோயின் பிடியில் நைந்து லாயக்கற்ற ஒரு உயிர் பிண்டமாக கூலி உழைப்பில் வயிறு வளர்க்கிற ஐயாயி மகனை வளர்க்கிறார். முப்பது வயது கட்டுடம்பு, மிச்சமிருக்கும் வாழ்க்கை, வேட்கை, நெகிழும் இளகிய மனசு. எதுக்கும் வழியில்லாத கிராமத்து ஆம்பிளைகள் வந்து பல்லை இழுத்து ஈன பிச்சை கேட்டால் தானம் போட்டு விடுவாள். அப்புறம்தான் தானம் தந்தோமா பிச்சை எடுத்தோமா என்ற குழப்பம் வரும். சரியா தப்பா என்ற நமைச்சல் வரும். படைத்த சாமியை வாய்த்த வாழ்க்கையை நினைத்த சலிப்பில் கசப்பில் காரி துப்பிவிட்டு தலையை சொறிவாள்.
என் கையில என்ன இருக்கு? அப்படியும் இப்படியுமா சீரழிஞ்சு புள்ளைக்காக உசுர் வச்சிருக்கணும் என்று முணுமுணுத்துக் கொள்வாள். குருட்டு பைய தெய்வம் என் மனசுலேயும் என் தலையிலையும் மட்டும் கோணை எழுத்து கிறுக்கி வச்சுட்டு கூத்து கட்டுது. நாதி எத்த பொட்ட சிரிக்கி நான் என்ன செய்ய? சாமிய வைகிறாளா அவளையே வைது கொள்கிறாளா என்ற திகைப்பு வரும். வந்த பெருமூச்சு அதை களைத்து கொண்டு போய்விடும். எம்மா! நெருப்புலகத்துக்கு வந்தாள். என்னடா சோறு வைக்கியா? பேதியில போறவனே, கரும்பு தின்னுட்டு இருக்க இல்லையா? சோத்த கொண்டு போய் எதுல கொட்டுவ? வாயில தான். கோபத்தை மறந்து மகனின் வெள்ளை பேச்சில் சிரித்து விடுவாள். பொருடா போட்டு தரேன். அம்மானா அம்மாதான். ஆமாப்பா, உன்னோட அம்மாவை நீ தான் மெச்சிக்கணும். வந்து முதுகில் விழுந்த முத்து, கழுத்தை கட்டி கொண்ட முத்து. உட்கார்ந்த நிலையில் அவள் குனிந்து நிமிர முதுகின் பாச முட்டையாக அவனும் சேர்ந்து ஆட அவளுக்குள் ஒரு பரவச பெருக்கு, சகல அழுக்குகளையும் அடித்து கொண்டோடுகிற உணர்வு பிரவாகம், வயிற்றுக்குள் கிடந்த உயிர்ப்பாரம் முதுகில் கிடந்து மனசை ஆட்டுகிறது. வீடெல்லாம் நிறைந்து கிடந்த கரும்பு சக்கைகளை விளக்குமாற்றால் கூட்டுகிற போது மனசுக்குள் வந்த அந்த புண்ணியவான் மெத்தை வீட்டு பிள்ளை இரக்கப்பட்டு வீசியெறிந்து விட்டு போன இன்றைய பொழுது, திரும்பி பார்க்காமல் போன அந்த பெருந்தன்மை. ம்ஹும், என்ன இருந்தாலும் பெரிய வீட்டு பிள்ளைன்னா அது ஒரு தரம்தான், ஒரு ஒசரம்தான். நல்லுறவின் நெகிழ்வோடு முணுமுணுத்து விட்டு வட்டிலை எடுத்தாள் சோறு வைக்க. வீட்டின் முன் தாழ்வாரத்திலிருந்து வருகிற ஆட்டின் கதறல். மேக் மேக். ஒரு சனியனே, உனக்கும் கொல்ல போகுதா? இந்தா வாரேன். காய்ந்து கிடந்த கொலைகளை அள்ளி உதறிக்கொண்டே வெளியே போனாள். கொலையை கண்ட ஆதாளியில் தரிய முறிய குதிக்கிற வெள்ளாட்டு குட்டிகள். தொங்கிய கயிற்றில் கொலையை கட்டி தொங்கவிட்டாள். குட்டிகளும் ஆடும் கரிச் கரிச்சென்று ஆவல் பரப்போடு கடித்தன. சொந்த ஆடு இல்லை, கீழே விட்டு ராமாக்கா ஆடு. வளர்க்கிற பொறுப்பு மட்டும் இவளுக்கு. குட்டிகளை ஆட்டை விற்கிற போது இவளது வளர்ப்பு கூலிக்கு ஒரு பங்கு வரும். மறுநாள் சாயங்காலம் ராமக்கா புஞ்சைக்கு விதை ஊன்ற போயிருந்த ஐயாயி கூலி வாங்க போய்விட்டு அப்போதுதான் வந்திருந்தாள். கூரை குடிசைக்கு முன்னால் ஒரு முற்றம், அதற்கும் தள்ளி பாதை. அங்கேயே சைக்கிளில் ஒரு காலை வைத்து நின்ற மெத்தை விட்டு பிள்ளை. ஐயாயி, என்னையா? குடிசைக்குள்ளிருந்து குனிந்த நிலையில் வெளியே வந்து நிமிர்ந்த ஐயாயி குலைந்து ஒதுங்கி கிடந்த மாறாப்புச் சேலையை ஆற அமர ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்தாள். அவன் இந்த பக்கமே பார்க்கவில்லை, எங்கேயோ பார்த்து கொண்டு பேசினான். நாளைக்கு களவெட்ட வர்றல்ல?
ஆட்டுமையா, வேற யாரும் வராகளா? நீ இல்லாம மூணு பேரு, கால வேலை, வெள்ளனத்திலே வந்துரு, கீக்காட்டு புஞ்ச. சரியா? திரும்பி பார்க்காமல் சைக்கிளை உந்தி தள்ளி போய்விட்ட அவன். வாங்கின கடனுக்கு நாளைக்கு களை வெட்டிட்டா நாளை பொழுதை எப்படி நகர்த்துறது? மிச்சமாக இருந்து மனசை நச்சரித்த கேள்வியை ஒரு பெருமூச்சில் ஊதி தள்ளிவிட்டு உள்ளே போனாள். முழு கரும்பு ஓசியா வாங்கி கொடுத்த புண்ணியவானின் மனசுக்குள் அலை பாய்ந்த நினைவுகள். கூட சேர்ந்து களை வெட்டிய பெண்கள் வீட்டுக்கு போன பின்பு பம்ப்செட் மோட்டாரில் தலையை கொடுத்து குளித்து துணிமணியை அலசிய ஐயாயி ஆற அமர ஒற்றையடி பாதையில் நடந்து வந்தாள். சுற்றிலும் வேலிக்காடு, மயில்கள் இரை பொறுக்குகின்றன. பின்னால் ஏதோ அரவம். திரும்பி பார்ப்பதற்குள் சைக்கிள் மணியின் கணீர். தனியாக ஒதுங்கி இவளை கடந்து தள்ளி போன அவன் ஒரு காலை தரையில் ஊன்றினான். ஐயாயி, என்னையா? ஈரச்சேலையோடு பின்னால் நின்ற இவளை அவன் திரும்பி பார்க்கவில்லை. கடனை கழிச்சிட்டா இன்னைக்கு சோத்துக்கு வழி இருக்கா? இல்லையா? அப்ப அம்மா கிட்ட போய் கூலிய வாங்கிக்க. அப்ப நீங்க தந்த இருக்கட்டும், நீ தோதுப்பட்ட நேரத்துல வேலை பார்த்து கழிச்சுக்கோ. ஐயா, என்ன? இப்போதும் பார்வை திரும்பவில்லை. குரல் மட்டுமே வருகிறது. புஞ்சையில அகத்தி கொலை ரொம்ப கிடக்கு. ஆமா, ஆடு குட்டிகளுக்கு எரை இல்ல, நாலு இனுக்கு ஒடிச்சுக்கட்டா? ஒடிச்சுக்க, பொழுதடைய போய் யாருக்கும் தெரியாம ஒடிச்சுக்க. தெரிஞ்சாக்கா உனக்கு எனக்குன்னு எல்லா நாய்களும் வந்து நிற்கும். அப்படியே தலை குனிந்து சைக்கிள் பெடலை ஒரு அழுத்து அழுத்தி நகர்ந்தான். பார்வை திரும்பாத மன உயரம். சைக்கிள் நகர்ந்து போன பிறகு இவள் நடந்தாள். இவளுக்குள் குட்டிகளின் குதூகல குதியாட்டம், ஆட்டின் ஆவல் பரப்பு, பச்சை கொலையை பார்த்த மனப்பரவசம். அடுப்பு வேலைகளை முடிச்சிட்டு வந்தா சரியாயிருக்கும். மனசு லேசாயிற்று. உலை காயும் குட்டிகளுக்கும் இரை கிடைக்கும். மனசுக்குள் முத்து வர நடையை எட்டி போட்டது தாய் மனசு. மஞ்சள் வெயிலும் கண்ணை மூடிக்கொள்ள மேகத்தின் வெளிச்சம் மட்டுமே மிச்சமாயிருந்த நேரம் ஆயிற்று. மகனுக்கு ஆவி பறக்க சோற்றை போட்டாள். ஏலே ராசா, என்னம்மா சாப்பிட்டுட்டு வீட்டை பாத்துக்க, அம்மா போய் ஆடு குட்டிகளுக்கு அஞ்சாறு இரை பார்த்துட்டு வந்துடுறேன். ஆட்டும்மா. ஊரை கடந்தாள். புழுதியை கிளப்பிக் கொண்டு செம்மறி ஆடுகள் மந்தை மந்தையாக வருகின்றன. விறகு வெட்டுக்கு போனவர்கள் அரிவாளும் கம்புமாக சைக்கிளில் விர் விற்றென்று விரைகின்றனர். இவள் ஒற்றையடி பாதையில் நடந்தாள். வேலிக்காட்டுக்குள் சில் வண்டுகளின் இரைச்சல், சில்லான்களின் சிப் சிப்டென்கிற சத்தம், கொக்குகள் மூளை சாயலாக பறக்கின்றன. கீக்காட்டு புஞ்சைக்குள் போனாள். கொலை ஒடிக்கப்பட்டிருந்த தடயங்கள், ஒடிபட்ட இடங்களின் திரவ கசிவு பார்த்தாள். பம்ப்செட் ரூம் பக்கத்தில் கட்டாக கட்டப்பட்டிருந்த அகத்தி கொலை.
யார் ஒடிச்சிருப்பாக? நினைவின் கேள்விக்கு பம்ப்ஷெட் ரூமுக்குள்ளிருந்து பதில் வந்தது. நான் தான், மெத்த விட்டு பிள்ளை. அவளுக்குள் அதிர்வில்லை, ஆச்சரியமும் இல்லை. ஏய், இங்க உள்ளவா. என்னத்துக்கு? வானா வா. ஏன்? அதட்டுகிற குரலின் அடியில் ஒரு நடுக்கம். அவள் திகைத்த கணத்தில் அவளை விருட்டென்று உள்ளே இழுத்து கொண்ட அவனது பதற்றம், அதிகாரமான ஆக்கிரமிப்பு, சம்மதத்தையோ மறுப்பையோ எதிர்பார்க்காமல் உரிமையோடு எடுத்தணைத்து கொண்ட அத்துமீறல். நான் என்ன மனுஷியா சைக்கிளா? அவளுக்குள் முள்ளாக உறுத்திய ஒரு நினைவு. உங்க தரம் என்ன, ஏன் தரம் என்ன? இது அசிங்கம் இல்லையா? சோ, பேசாம இரு. அவனது ஆக்கிரமிப்பு, அவசரம், பரபரப்பு, தன்முனைப்பான மும்முரம். இருட்டும் புழுக்கமுமான அந்த ரூமிற்குள் அவளை அவன் ஆத்திரமும் அவசரமுமாய் யந்திர கதியில். இம்புட்டு அல்பத்தனமா, ஈனத்தனமா? பல்லை இழிக்கிற பிச்சைக்கார நாய்க்கு என்ன பகுமான வேண்டி கிடக்கு? ஒழுக்க சீலன் மாதிரி என்ன பாவலா? இரக்கப்பட்டு உதவி செய்கிற பெருந்தன்மை பாவனை, பெரிய வீட்டு பிள்ளைக்குரிய கர்வ தோரணை, ஏறிட்டு பார்க்காத வேஷம். கள்ள நாய்க்கு என்னத்துக்கு கழுத்து மணி? அடுப்பங்கரைக்குள் பிச்சைக்காரன் நுழைந்து விட்ட மாதிரி அவளுக்கோர் அசூயை, எரிச்சல். தானடித்த முப்பாக ஆக்கிரமிக்கிற அல்பம், வேஷம் கட்டுகிற படம், ராஜவேஷம் போடுகிற பிச்சைக்கார நாய். அவனது அவசரம், ஆவேசம், வாலிப வேகம். அவளுக்குள் கோடை மழையில் நனைந்த ஈர மண்ணின் நெகிழ்வு, நிறைபானையாக ததும்பி வழிகிற திரேக குலைவு, திரேக பரவசம், புல்விதைகள்லாம் முளை விடுகிற உணர்வின் புல்லரிப்பு. அத்தனையும் தாண்டி மனசுக்குள் ஒரு முள், வன்மம், கள்ளமும் கபடமாயிருக்கிற இந்த ஈனத்தின் அதிகாரத்துவத்தை காரி துப்பணும், பழி வாங்கணும். எப்படி? வேர்வையும் இளைப்புமாக விலகப் போன அவனது மார்பில் பாதம் பதித்து ஓர் உதறு உதறினாள். இளக்காரமான அந்த கால் எச்சலில் தள்ளிப்போய் விழுந்த அவன், சீ போடா நாயே, வெறுப்பின் உச்சத்தில் காரி துப்பினாள். நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? ஏலமாட்டாத உனக்கெல்லாம் என்னத்துக்கு இந்த நினப்பு? ஆற அமர துணிமணியை ஒழுங்குபடுத்தினாள். அவனை ஒரு புழுவைப் போல அசூயையாக பார்த்தாள். அவளது ஏளன பார்வையில் அவன் ஒரு புழுவாகவே தன்னை உணர்ந்தான். மிதியிலும் வார்த்தை கத்திகளிலும் அவன் உயிரிழந்த மாதிரியாகிப் போனான். தானே ஒரு சும்மா என்ற உணர்தலின் பயங்கரத்தில் குன்றி கூசி நடுங்கி போய் கிடந்த அந்த அவமான பிண்டத்தை ஒரு அழுக்கு துணியைப் போல் காலால் ஒதுக்கிவிட்டு வெளியே வந்த ஐயாயியை ஜில்லென்று அந்திக்காற்று தழுவி பரவசப்படுத்தியது. கண்ணை மூடி அந்த சுகத்தை அனுபவித்தாள். இந்திரனை ஜெயித்த அகலிகையாக ஊரை நோக்கி நடந்தாள் ஐயாயி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.